ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தினுடைய 3 தசாப்தங்கள் ஆகியுள்ள இந்த ஆன்மீக பணியில் ஒரு முத்து விழா நடத்தி இந்த புலம்பெயர் தேசத்திலே தாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக உழைத்த அந்த உழைப்பின் அறுவடை என்ன என்பதை சொல்லுவதற்காகவே இந்த விழா முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக நான் உணர்கிறேன். அன்பானவர்களே, 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே நாம் தமிழ் வளர்க்க விழாக்கள் எடுத்தோம். இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அன்றைய காலத்தில் கணனி பொறிமுறை இல்லாத காலத்தில் கூட தட்டச்சு மூலமாக நாங்கள் வினாத்தாள்களை உருவாக்கி பிள்ளைகளுக்கு பரீட்சை நடாத்தி தமிழ் மொழியை வளர்க்க அன்று ஆர்வம் செலுத்தினோம், ஆர்வம் காட்டினோம், விழாக்கள் நடாத்தினோம், கலை நிகழ்வுகளை நடாத்தினோம். தமிழர்களுக்கே உரிய பாரம்பரியமான கலை வடிவமான இந்த பட்டிமன்றத்தையும் இங்கே நிகழ்த்தி இந்த தமிழ் சமூகத்திற்கு எதிர்காலத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று நாங்கள் அன்று வழிகாட்டுவதற்கு துணை நின்றோம். அது எமது எண்ணப்பாட்டில் ஓரளவு அது இற்றை வரை அது பயன் தந்திருப்பதாகவே நான் உணர்கிறேன். எங்களுடைய கேள்வி என்ன? எதிர்காலத்தில் இந்த எதிர்காலம் என்பது எதை சுட்டி நிற்கிறது? இளையோரைத்தான் சுட்டி நிற்கிறது. அன்பானவர்களே, தமிழையும் சைவ நெறியையும் எடுத்து செல்வார்களா இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் என்று நீங்கள் மனதிலே மனசார ஒரு கேள்வி கேளுங்கள். 26 ஆலயங்கள் இருக்கிறது என்று சொன்னார்களே, இன்றைக்கு அன்று வழிகாட்டிய நாமே இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறோமா? எத்தனை ஆலய பிரதிநிதிகள் வந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். பல ஆன்மீக கூடங்கள் சலசலப்பு கூடங்களாக நிரம்பி போயிருப்பதைத்தான் இன்றைக்கு நாமே அடுத்த தலைமுறைக்கு இன்றைக்கு விட்டு வைத்திருக்கிறோம். அண்மை காலமாக 26 கோயில்களில் 260 சண்டைகள் நாம் பிடிக்கிறோமா இல்லையா? அது இந்த பிள்ளைகளை அவர்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக தமிழையும் சைவத்தையும் கொண்டு போவதற்கு அது வழிவகுப்பதற்கான நெறிமுறைகளை தருமா என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். அன்பானவர்களே, இந்து மதம் யாராலும் தோற்றுவிக்கப்படவில்லை. ஒரு மத போதகராலோ அல்லது போனால் யாராலுமோ இந்த இந்து மதம் தோற்றுவிக்கப்படவில்லை என்பதுதான் இதனுடைய தனிச்சிறப்பே.
ஆனால் இன்று முருகன் புலட் முருகன், சிவன் புலி சிவன், டெலோ அம்மன் என்று கடவுள்களுக்கே அரசியல் சாயம் பூசியது யார்? எப்படி நாம் அந்த உண்மையான ஆன்மீக சிந்தனையோடு நாம் நடத்தியிருந்தால், தெய்வம் ஒன்றுதானே என்ற எண்ணம் இருந்தால் நாம் எல்லா இடங்களிலும் கூடி அந்த தெய்வத்தை கொண்டாடி இருப்போமா இல்லையா? இங்கே இன்றைய தலைமுறையே இன்னும் சரியான முறையிலே வழிகாட்டாத நிலையில் எப்படி நாம் அந்த தலைமுறை பிள்ளைகள் நடப்பார்கள் என்று எதிரணியினர்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள் என்பது வேடிக்கை. பல ஆன்மீக மடங்கள் உண்மையிலேயே அமைதியான இடத்திலே தியானம் செய்து, ஆன்மீகம் என்பது என்ன? தன்னை தான் உணர்வது முதல் ஆன்மீகம். யார் உணர நாம் எத்தனிக்கிறோம்? எத்தனை மடாலயங்கள் வழிகாட்டி நிற்கின்றன? எத்தனை இடங்களிலே நாங்கள் ஆன்மீக திருத்தலங்களிலே அமைதி பேணுகிறோம்? இதுதான் உண்மை. சலசலப்பு கூடங்களாக ஆன்மீக ஆலயங்கள் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு மந்திரம் சொல்கிற பொழுது மந்திரத்துக்கு அந்த ஒலிக்கு நயம் இருக்கிறது, அந்த ஒலிக்கு பவர் இருக்கிறது. ஐயா மாதிரி என்ன வேலை மெனக்கட்டாங்க வந்து ஓம் சுக்லாம் பிரதனம் பஸ்பம் என்று சொல்லி அவர்கள் சொல்வதற்கு என்ன வேலை மெனக்கட்டு இருக்கிறார்களா? அல்லது தமிழ் மொழியிலே வழிபாடு செய்யப்படுகிற இடங்களிலே மந்திரங்கள் சொல்லப்படுகிறது. நான் தமிழ் மொழியிலே வழிபாடு செய்கிற ஒரு ஆன்மீக இயக்கத்திலே இருக்கிறேன். அங்கே ஓம் சக்தியே போற்றியோம் என்று சொல்லப்படுகிற வேளையிலே அண்டாவை கொண்டா குண்டாவை கொண்டாண்டா ஓம் ஓம் சக்தியே அண்டாவை கொண்டா போற்றியோம் என்று கேட்கும். கடவுளுக்கு சொல்லப்படுகிற அந்த மந்திர ஒலி நயம் சரியாக இறை சக்தியை சென்று அடைகிறதா, செய்யப்படுகிற பிரார்த்தனை சரியாக சென்றடைகிறதா என்று யாருமே அதை கவனம் செலுத்துவதில்லை. ஒரு சர்ச்சுக்கு போனால் நாம் தான் இதே மக்கள் தான் அமைதியாக இருக்கிறோம். நேரத்துக்கு போக வேண்டும் என்று எங்களுக்கு டாக்டர்களிடம் போக வேண்டும் என்று ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சாலோ அல்லது போனால் ஒரு அரச நிறுவனங்களில் நாங்கள் அப்பாயின்மெண்ட் வச்சாலும் அந்த டைமுக்கு கரெக்டாக நிற்போம். கரெக்டாக வெளியேறணும்னா அந்த டைமுக்கு அவரும் வெளியேற்றுவார். கோயிலில் சாமி தூக்க ஆள் இல்லையா? 26 கோயில்களை கட்டி வச்சிருக்கிறோம். நாங்கள் கரெக்டாக பூசையெல்லாம் முடிஞ்சு அந்த 8 மணிக்கு தான் வருவோம், 9 மணிக்கு போகணும். இதுதான் அந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது என்பதையும் நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. தனி ஆலயங்களில் மட்டும் நாம் குற்றம் சொல்லிவிட முடியாது. ஆன்மீக மையங்கள் வியாபார ஸ்தாபனங்கள் இல்லாமல் மக்களுக்கு வழிகாட்டுகிற ஒரு நெறி தவறாமல் மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மையங்களாக திகழ்வதற்கு முதலில் மக்கள்தான் காரணம் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது.
பிள்ளைகள் தமிழிலே பேசுகிறார்களா? வீடுகளில் பெற்றோர்களோடு பேசுகிற வேளையில் தமிழிலே பேசுகிறார்கள். தங்களுடைய சகோதரர்களோடு அவர்கள் இந்த மொழிதான் அவர்களுக்கு தாய்மொழியாக இருந்து டச் மொழியிலே தான் பேசுகிறார். ஆலயம் செல்ல வேண்டும் என்று பெற்றோர்கள் வலியுறுத்துகிற பொழுது அங்கே சொல்லப்படுகிற செய்தி ஔவையார் சொன்னதை மீண்டும் நான் உங்களுக்கு அதை சொல்ல நினைக்கிறேன். அன்னையும் பிதாவும் பின்னுக்கிடஞ்சல், ஆலயம் தொழுவது வேலை மெனக்கேடு, இல்லறம் அல்லது லிவிங் டுகெதரா இருந்துட்டு போ, ஈஆர் கேட்டை கெமேண்டே தூக்கும். இதுதான் ஐயா இன்றைய தம்பி மைக்க போடு.
அந்த லிவிங் டுகெதர் தான் எனக்கு விளங்க இல்லைன்னா நான் பழைய ஆள், எனக்கு இருக்கா விளங்கப்படுத்துங்க.
ஆணும் பெண்ணும் திருமண ஒப்பந்தம் இல்லாமல், பெற்றோர்களினுடைய உடன்பாடு இல்லாமல், கண்டதே கோலம் கொண்டதே கோலம் கண்டதே காட்சி என்று வாழ்ந்துவிட்டு போவது லிவிங் டுகெதர்.
வாழ்ந்து விட்டு போவார்களா?
வாழ்ந்து விட்டு போவார். அதை சரியாக நீங்கள் தான் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
வாழ்ந்து விட்டு போவார்கள், திருப்பி வாழ்வார்களா?
விட்டு போவார், திருப்பி இன்னும் ஒரு லிவிங் டுகெதர், மறுபடி விட்டு போவார்.
அப்ப அது ஒரு முடிவிலி என்று சொல்கின்றீர்களா?
நாங்கள் அப்படித்தான் எதிலுமே முடிவு காண மாட்டோம். எங்களுடைய அரசியலிலும் முடிவு வராது, எங்களுடைய வாழ்க்கையிலும் முடிவு வராது. எதிலுமே நாங்கள் முடிவில்லாமல் இருப்பதால் தான் இன்றைக்கும் நாங்கள் பட்டிமன்றம் நடத்துகிறோம் நடுவர் அவர்களே.
இதுவும் முடிவிலிதான்.
திருமணம் இன்றைக்கு பெற்றோர்கள் பலர் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுப்பதற்காக எவ்வளவு வலி சுமந்து நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் மனசிலே கை வைத்து சொல்லுங்கள். இருக்கிறதா இல்லையா? தமிழும் சைவமும் சரியாக அந்த பிள்ளைகளுக்கு கடத்தப்பட்ட அந்த பிள்ளைகள் சரியான முறையிலே உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் வாழ்ந்திருப்பார்களே ஆனால் இந்த பெற்றோர்களுக்கு இவ்வளவு மனச்சுமை வந்திருப்பதற்கான காரணம் அங்கே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. பல இடங்களில் பிள்ளைகளை நாங்கள் சரியாக வளர்த்து விட்டோம், சரியான தருணத்தில் நாங்கள் திருமணம் செய்து கொடுக்க தவறிவிட்டோமோ என்று தங்களை தாங்களே வெளியிலே சொல்லாமல் புழுங்கிக் கொண்டிருக்கிற பெற்றோர்கள் அதிகம் நடுவர் அவர்களே.
சரி, அப்படித்தான் திருமணத்துக்கு ஒன்றுமே வாய்ப்பதில்லை. 7 செவ்வாய் வரும், 8 செவ்வாய் வரும், 11 செவ்வாய் வரும், சூரியன் சந்திரன் வரும், இவையெல்லாம் வருவினம். எடுத்து கூட்ட ஒருத்தரும் வரமாட்டாங்க. பட் ஆனால் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு புரோக்கருக்கு காசை கொடுத்து திருமணம் செய்து, அந்த திருமணம் செய்திருக்கிறவர்கள் எவ்வளவு காலம் வாழ்கிறார்கள் என்பதை நினைக்கிற பொழுது பலருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். எனக்கு தெரிய 8 ஆண்டுகள் திருமணம் செய்த பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும், அதாவது வந்து 8 ஆண்டுகள் தாங்களாக விரும்பி திருமணம் செய்தவர்கள் ஒரு வாரத்தில் தங்களுடைய விவாகரத்துக்கான அப்ளிகேஷனை கொண்டே பதிவிட்டிருக்கிறார்கள், எங்களுக்கு விவாகரத்து தாருங்கள் என்று. காரணம் யார்? சரியான முறையிலே வழிநடத்த தெரியாத பெற்றோர்கள் என்றே நான் குற்றம் சாட்டுவேன். என்ன காரணம் தெரியுமா? நீங்கள் இந்த நாட்டிற்கு வந்து பிள்ளைகளை பெற்றீர்கள், அந்த பிள்ளைகள் நிற்கிறார்கள், உங்களுக்கு இந்த நாட்டு மொழி தெரியவில்லை என்றதும் எங்கள் அம்மா அப்பா அறிவற்றவர்கள் என்று நினைக்கிறார்கள். அது தவறு. இதே அறிவற்றவர் அதே தாயும் தகப்பனும் தான் தங்களுடைய குழந்தையை வயிற்றிலே சுமந்து கிண்டராட்சிடம் குழந்தை மருத்துவ பேற்றுக்காக டாக்டரிடம் அழைத்து சென்று என்ன காலத்தில் என்ன மருந்து கொடுக்க வேண்டும், என்ன உணவு கொடுக்க வேண்டும், எப்படி கிண்டர் கார்டனுக்கு கூட்டிக் கொண்டே விடணும், எப்படி பிள்ளையை டியூஷன்ல விடணும், எப்படி உயர் படிப்புக்கு 18 வயதிலே வீட்டை விட்டு கலைக்காமல் 18 வயது கடந்து தங்களோடு வைத்து நல்ல உயர் படிப்பை படித்து நல்ல நிலைக்கு அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து விட்டவர்கள் நீங்கள். அதற்காக நீங்கள் உங்களுக்கு கைதொட்டி கொள்ளலாம். ஆனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இழுக்கை ஏற்படுத்தியவர்களும் நீங்கள் தான். குறிப்பாக தாய் தந்தையர் தான். பிள்ளைகளுக்கு துவைக்க தெரியாது, சாப்பிட்ட கோப்பை கழுவ தெரியாது, வீட்டில் கரண்ட் பில் என்ன வருது, வீட்டு வாடகை என்ன வருது என்று தெரியாது, அம்மா அப்பானுடைய உழைப்பு என்னவென்று தெரியாது. இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைத்ததும் அந்த பிள்ளைகள் இருவரும் ஒன்று கூடி அவ்வளவு பெரிய சுமையை எதிர்கொள்கிற பொழுது அவர்கள் தாய் தந்தையர்களோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கை அவர்களுக்கு இலகுவாக இருப்பதால் அவர்கள் பிரிந்து போகிறார்கள். ஆகவே நீங்கள் தானே காரண சர்த்தாக்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சுரேஷ், நான் இன்னும் ஒரு கேள்வி
சொல்லுங்க.
இந்த பெற்றோர்களை நீங்கள் கடுமையாக சாடுகின்றீர்கள், ஒத்துக்கொள்கின்றேன். ஏனென்றால் நானும் ஒரு பெற்றோர். பிள்ளை ஆசையால் கோப்பை கழுவி இருக்கின்றோம், படுக்கை விரித்து விட்டிருக்கின்றோம், படுக்கை தோய்த்திருக்கின்றோம். அயன் பண்ண தெரியாத என் மனைவிதான் அதையும் செய்கின்றார். அதால பிரச்சனை, கைனோ டாக்டர் செலவு. இந்த லிவிங் டுகெதர் யார் சொல்லி கொடுத்தது?
நடுவர் அவர்களே, நீங்கள் சூழல் என்று சொன்னாலும் கூட ஒரு விதத்தில் சாதிய ரீதியாக நீங்கள் பெற்றோர்கள் எடுத்த வகுப்பு, அந்த பிள்ளைகள் தங்கள் திருமணங்களை தாங்களே தீர்மானிப்பதற்கு பெற்றோர்களிட்ட தடை. இன்றைக்கு நீங்கள் சொல்கிறீர்கள், திருமணம் செய்து கொடுக்க முடியாத சூழ்நிலை வருகிற பொழுது சொல்கிறீர்கள், நீயா தேடி ஒன்றை பிடிச்சென்று வரலாம் தானே அப்படின்னு சொல்றீங்க. பிள்ளைகள் சொல்லுது, நாங்கள் விரும்புகிற காலகட்டத்தில் நீங்கள் அங்கே போகாத இங்கே பார்க்காதேன்னு சொல்லி எங்களை டியூஷனில் கூட வந்து கார் விட்டு ஏற்றி இறக்கி கொண்டு வந்து வீட்டை கொண்டு வந்து சேர்த்துட்டு இப்போ போய் பிடியண்டா நான் ஆரை போய் பிடிக்கிறது? இப்போ அதில் உண்மையில் சாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் நாங்கள் இந்த திருமணங்களுக்கு தடை விதித்தோமா இல்லையா என்பதை உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஆகவே அங்கும் விரும்பியோ விரும்பாமலோ நீங்கள் அந்த பகுதிக்கு அந்த பிள்ளைகளை தள்ளிவிட்டீர்கள். பிள்ளைகள் இந்த புலம்பெயர் தேசத்தில் தமிழர் கலாச்சாரமா அல்லது ஐரோப்பிய கலாச்சாரமா என்கின்ற அந்த பிச்சல் புடுங்கல்களுக்குள் இது மட்டும் இதையாவது வாழ்ந்துவிட்டு போவோம் என்று அவர்கள் எடுக்கிறார்கள் போலும் நடுவர் அவர்களே.
திருப்தி அடைகின்றார்களா?
அதை அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். நானும் உங்களைப் போல் ஒரு பெற்றோர் தான். எனக்கும் அந்த சந்தர்ப்பங்கள் அமையவில்லை துரதிருஷ்டவசமாக நடுவர் அவர்கள்.
இதை நான் திரும்ப திரும்ப கேட்பதற்கு காரணம் வயது முதிர்ந்த பின்பு ஐரோப்பாவுக்கு வந்ததனால்.
உண்மை. தமிழ் வளர்க்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் தமிழில் பட்டிமன்றம் பேசுவதற்கு இளையோர்கள் வருகிறார்களா? இல்லை.
நேரத்தை கவனத்தில் கொள்ளவும்.
இலக்கிய விழாக்கள், இலக்கிய வெளியீடுகள், நூல்கள் வெளியீடுகள் நடக்கிறது. எங்கேயாவது ஒரு இளைய தலைமுறை பிள்ளை ஒரு நூலை எழுதி வெளியீடு செய்கிறதா என்று நீங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும் நடுவர் அவர்கள். சமய நிகழ்வுகள், ஆலயங்களில் நடைபெறுகிற விழாக்களில், ஆலய நிர்வாகத்தில் இளைய தலைமுறை பிள்ளைகள் தங்களை ஈடுபடுத்த முனைகிறார்களா என்று பாருங்கள். இவையெல்லாம் எப்படி எதிர்காலத்தில் சமயத்தையும் தமிழையும் வளர்க்கும் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். நாட்டிய நிகழ்வு நடக்கிறது. அல்ல பலர் பேசுகிற பொழுது சொன்னார்கள், இங்கே நாட்டிய நிகழ்வு செய்கிறோம், கலை நிகழ்வுகள் செய்கிறோம். நாட்டிய நிகழ்வே அடிபாட்டில் தான் விருதுக்கே நடைபெறுகிறது என்பது ஒன்று ரெண்டாகி ரெண்டு மூன்றாகி நடக்கிறது. நடுவர் அவர்களே, இந்த பிள்ளைகள், இளைய தலைமுறை பிள்ளைகள் நடாத்துகிற நிகழ்வுகளாவது ஒழுங்காக நடைபெறுகிறதா என்று பாருங்கள். போதை வஸ்துக்கும் இன்றைக்கு சொல்லவே கூச்சப்படுகிறேன், பெண் பிள்ளைகளே போதை வஸ்தை பாவிக்கிற அளவுக்கு வெளியிலே நாங்கள் பல பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்வதால் சொல்கிறேன், பெண் பிள்ளைகளை போதை வஸ்து பாவிக்கும் நிலைக்கு இன்றைக்கு இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த பிள்ளைகளை பெற்றோர்கள் நிச்சயமாக கோயில்களுக்கு கூட்டி வர வேண்டும். நீங்கள் சொன்னது போன்று நேரம் சரியான முறையிலே கணக்கெடுக்கப்பட்டு அந்த விழாக்கள் நடைபெற வேண்டும். மற்றது கோயில்களிலே இன்றைக்கு நான் சொல்லுவது திருவிழா, மற்றவர் விரும்பினால் மற்றவர் சொல்வது திருவிழா. ஒரு கோயிலில் போய் பார்த்தேன், ஒருவர் சொன்னார் என்றதுக்காக ஒரு ஆலயம் என்பது ஒரு மனித உடல் போன்று உருவகத்தோடு அமைக்க வேண்டும். கால் கோபுர வாசல், தலை மூலஸ்தானம் என்று அதற்கென்று ஒரு விதிமுறை இருக்கிறது. நான் விரும்பினேன் என்பதற்காக எந்த இடத்தில் இதில் இன்னொரு பிள்ளையார் வந்தால் இன்னொரு பிள்ளையார் கொண்டு வந்தால் அதை இன்னொரு பிள்ளையாரையும் அதில் வை, அதில் இன்னொரு நாகத்தோட சிவனை வை என்றெல்லாம் வைக்கிறார். இது சரியான முறையிலே அது அந்த எனர்ஜியை கொடுக்குமா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். மற்றது திருமணங்களில் ஐயாவை வந்து நெருக்கிறதார் என்று கேளுங்க, வெளிக்கிட மாட்டார்கள். நேரத்துக்கு வாங்கன்னு சொன்னால் டைமுக்கு வர மாட்டேன். அங்கே நின்று இங்கே நின்று கமராக்காரன் நின்று நின்று கடைசியாக வந்துட்டு சொல்லும், ஐயா சுருக்குங்க ஐயா சுருக்குங்க. அது வாழ்க்கையே சுருங்கி போய் விடுகிறது நடுவர் அவர்களே. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுக்க வேண்டும். பல கோயில்கள் உருவானதுக்கு காரணம் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. ஈழத்திலே 2 ஊர்களிலே நிறைந்த இந்து ஆலயங்கள் உண்டு. அதில் ஒன்று புங்குடுதீவு, இரண்டாவது இணுவில். நீங்கள் இணுவில், நான் புங்குடுதீவு. என்னுடைய ஊரிலே 100 சொச்ச கோயில்கள் இருக்கிறது, 80 மிகப்பெரிய ஆலயங்கள். இணுவிலும் அதுபோல் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிற மாதிரி எல்லா இடங்களிலும் ஆலயங்கள் தான். நான் ஒருவரிடம் அதை பெருமையாக சொன்னேன், எங்களோட ஊரில் 80க்கு மேற்பட்ட பெரிய கோயில் இருக்குப்பாண்டா. ஏண்டா உங்களுக்கு ஒற்றுமை இல்லையான்னு ஒருத்தன் கேட்டா, ஒரு கோயிலை வச்சு கும்பிட மாட்டீங்கயா நீங்க அப்படின்னு. அது அப்படி அல்ல, அங்கு வேறு நிலைமை. என்றால் எங்கட ஒரு கிராமம், இந்த சுவிஸ் நாட்டுக்கு 26 கோயில் இந்த அளவுக்கு. எங்களுடைய கிராமம் அங்கே நாங்கள் குறைந்தது 80,000 பேருக்கு மேலே நாங்கள் இப்போது வாழ்கிறோம் புலம்பெயர் தேசமெங்கும். அந்த மக்கள் 12 வட்டாரங்கள், 12 வட்டாரங்கள் ஒரு 12 ஊர்கள் போல, இப்போ கொக்குவில், கோண்டாவில், இணுவில், தாவடி, மானிப்பாய் போல ஒவ்வொரு வட்டாரமும் ஒவ்வொரு ஊர். 15 பாடசாலைகள், 80 கோயில்கள் வைத்து நாங்கள் அந்த அறம் வழியிலே பெற்றோர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டதால் இங்கும் வந்து நாங்கள் ஆன்மீகத்தில் நிற்கிறோம் நடுவர் அவர்களே. ஆனால் இங்கு ஒரு மாநிலத்திலே ஒரு பிரச்சனை, ஒரு கோயிலில் பிரச்சனை வந்துட்டுட்டா இன்னொரு கோயிலே பக்கத்திலேயே ஆரம்பிக்கிறது. அதுக்கு என்ன மாதிரி பொருளாதாரம் வரும் என்கிற சிந்தனை கூட இல்லை.
ஆனால் அந்த கோயில்களை தயவு செய்து நிர்வாக சீராக நீங்கள் நடாத்தினால் நிச்சயமாக எதிர்காலம் சிறக்கும். நீங்கள் சொன்னீர்களே நல்லூர் கோயில், நல்லூர் கோயிலில் சாமியை வச்சு எங்கேயாவது உலுக்கு குலுக்கி குலுக்கி எல்லாம் ஆட்டுறாங்களா? டைம் கோடு அடித்த மாதிரி முருகன் வாரார் கரெக்டா. அந்த கோயிலை விட இந்த உலகத்திலேயே நீங்கள் எந்த ஒரு இந்து ஆலயங்களையும் காட்டவே முடியாது என்பதை நான் பதிவு செய்கிறேன். அண்மையிலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தபோது சொன்னார், இலங்கையில போய் பாருங்க, ஈழத்தில் தமிழன் நடத்துறாங்க நல்லூர் கோயில், போய் பாருங்க கரெக்டா இருக்கு. நரேந்திர மோடியே வந்தாலும் சட்டை கலட்டாம உள்ள போயிடலாம் அவர் கீரிமலைக்கு போயிட்டு போனவர். அது ஆலை ஒத்த ரூபா கொடுக்குறன்றதை நான் ஏற்றுக்கொள்வேன். ஒரு ரூபாயில் அர்ச்சனை இல்லை. வேணுமெண்டா விவேகானந்த மாசருக்கு நான் ஒரு 10 கோயில்காரர்கள் ஒரு ரூபாய்க்கு அர்ச்சனை செய்து அதை நிகழ்த்தலாமா, அவர் நடத்தலாமா கோயில்னு பார்க்க வேண்டாம். அது செல்வம் செழித்த கோயில். இலங்கையிலே 2 கோயில்கள் செல்வம் செழித்த கோயில்கள். ஒன்று நல்லூர் முருகன் ஆலயம், இரண்டாவது நைனி நாகபூசணி அம்மன். அங்க காசு கொட்டும் திருப்பதி மாதிரி, அதை எடுத்து செய்யலாம் ஒத்த ரூபாய்க்கு. மற்ற ஆலயங்களில் ஐயா மாதிரி சில வேளையில் வெண்சாதம் வைக்கிறதுக்கு அரிசி வாங்க காசு இல்லை, விளக்குக்கு எண்ணெய் விடவே காசு இல்லாத கோயில்களும் இருக்கிறது. அந்த கோயில்களை அப்படி நடக்கவில்லை என்று கேட்க முடியாது. ஆனால் இங்குள்ள விஷயங்களில் நீங்கள் சொன்னீர்களே, பல ஆலயங்கள் இன்றைக்கு சுவிஸ் நாட்டில் சோறு கொடுக்கிறதுலேயே பிரச்சனையாகி இன்றைக்கு பல கோயில்கள் பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிறது. நான் ஒரு கோயிலில் தம்பி என்ன
இதை போடுவதாக அதை நிறுத்தியிருக்கிறார். நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கின்றேன்.
வேற மைக்கத்தான் போகும் இல்லாட்டி.
இதை கொடுங்க.
பல ஆலயங்களிலே அன்னதானம் கொடுப்பது உண்மையிலேயே நாட்டில் வந்து கஷ்டப்பட்டவன் வந்து சாப்பிடலாம், அது வேற பிரச்சனை. இங்கே ஒரு நேரத்தை மினக்கெட்டு போகிறவர் வீட்டிலே வந்து திருப்பி உலை வைத்து சோறாக்கி பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற நேரத்தை நீங்கள் மிச்சப்படுத்தும் நோக்கோடு அந்த ஆன்மீகத்திலே நீங்கள் லயிக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆலயங்களில் அன்னதானம் கொடுக்கிறீர்கள். அது சுவாமிக்கு இன்ன டைமுக்கு வந்ததுக்கு பிறகு தண்ணி தெளிச்சா தான் கொடுக்கிறது, அல்லது போனால் தீர்த்தம் தெளிச்சதுக்கு பிறகுதான் சாமி வீதி உலா வந்ததுக்கு பிறகுதான் கொடுக்கணும் என்ற சட்டம் எல்லாம் யாருமே எழுத இல்லை. நைனாதீவில் 24 hours இரவு 12 மணிக்கு போனாலும் சாப்பாடு போட்டுக்கொண்டே இருப்பான். அங்கே எந்த சாமிக்கும் தண்ணி தெளிச்சு செய்யறில்லை. சரிதானே? நல்லூர்ல அன்னதானம் கொடுப்பதே இல்லை. எல்லாரும் விரதகாரர் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு போய் நல்லூர் முருகன் திருவிழா பார்த்துட்டு வந்து தான் அமுது மாற்றுவாங்க. அது ஒரு நடைமுறை. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னதானமா நேரத்துக்கே கொடுத்து விடுங்க. நான் ஒரு கோயிலில் போன தேருக்கு சோறுக்கு போய் லைன்ல நின்றா அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. கால் நிலத்துல முட்டையில மறுபடி கொண்டு வந்து ஆத்தங்கரையோரமா விட்டாங்க. சோறு கையில தான் சாப்பாட்டையும் காணையில ஒன்றையும் காணையில. இது என்ன கேவலம்!
நாம் சோத்துக்கு பஞ்ச பராரிகளாக இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம். நேரத்துக்கு கொடுங்க ஐயா அந்த டைமுக்கு சாப்பாடுகளை. எப்பயோ சாப்பிட்றோம், சாப்பிட்டு தான் போக போகிறோம். ஆகவே இதை கருத்தில் கொண்டு அன்பானவர்களே, இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வழிகாட்டுகிறவர்கள் சரியான முறையிலே இன்னும் வழிகாட்ட வேண்டும் என்றும், இந்த பிள்ளைகள் இந்த பொறுப்புகளை தோள் சுமக்க வேண்டும் என்றும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய நாராயண பூர்ண ஆசிரம பீடாதிபதி சன் ஐயா அவர்களும் வந்திருக்கிறார்கள். அங்கே நான் சென்று பார்த்தேன். நான் என்ன எல்லா இடமும் எனக்கு போவதற்கு எனக்கு ரொம்ப பிரியம். அங்கே போகிற பொழுதெல்லாம் இந்த நாட்டவர்களுக்கு எவ்வளவு எளிமையாக இந்த ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுத்து இளைய தலைமுறை பிள்ளைகள் ஒரு சிலருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவரிடமும் இருப்பது ஏக்கம், இந்த சனங்கள் இந்த பிள்ளைகள் வருவதில்லை, இவ்வளவு பேரை நாங்கள் வச்சு இவ்வளவு வேலைகள், அதாவது இந்த யோகாசன பயிற்சி, சகல துறைகளிலும் ஆன்மீகத்தில் பல பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். செல்பவர்கள் யார்? இங்கே நாம் மற்ற ஆலயங்களிலே போய் குட்டி முட்டி மோதி நிற்கிறோம் என்றால் சாரியை காட்ட வேண்டும், நகையை காட்ட வேண்டும், படியன் டெலிஃபோன் நம்பர் இருந்தால் அந்த டெலிஃபோன் நம்பர் எடுக்க வேண்டும் என்பதற்காக வருவதையெல்லாம் பக்தி என்று நினைத்து விடாதீர்கள்.
நேரம்.
உள்ளார ஆன்மீகத்தை நேசித்து போகிறவர்கள் நடைபெறுகிற ஆன்மீகத்தை ஏனைய ஆலயங்களும் வழிகாட்ட வேண்டும். அறம் வழி நிற்பதே தமிழனின் மரம். ஆகவே ஆலயங்கள் வெறுமனவே பஜனை மடங்களாக இருக்காமல் வாழ்வாதாரம் இல்லாத மக்களுக்கு வாழ்வுக்கும் வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டு, அதுதான் எதிர்காலத்தில் ஒரு சரியான முறையில் இளைய தலைமுறை பிள்ளைகளை சரியான இடத்திற்கு எடுத்துச் செல்லும் என்கின்ற நல்ல செய்தியோடு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.